السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் மரணித்து விட்டால் அல்லது எமது குடும்பத்தில் யாராவது மரணித்து விட்டால் மரணித்தவருக்கு செய்ய வேண்டிய நான்கு கடமைகள் அனைவருக்கும் தெரியும். குளிப்பாட்டுவது, கஃன் செய்வது, தொழுவிப்பது, அடக்குவது. இந்த கடமைகளில் முதலாவது குளிப்பாட்டுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டளையாக, கடமையாக சொன்னார்கள், மரணித்து விட்டால் அவரை தண்ணீரின் மூலமாக நீங்கள் குளிப்பாட்டுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, குளிப்பாட்டுவது யார்? நான் மரணித்து விட்டால் எனது ஜனாசாவை, எனது குடும்பத்தில் யாராவது மரணித்து விட்டால் அந்த ஜனாசாவை குளிப்பாட்டுவது யார்? இந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய ஒரு பரவலான ஒரு விடயம்தான், யாராவது மரணித்து விட்டால் குளிப்பாட்டுவதற்கு ஆள் தேடுவார்கள். யார் குளிப்பாட்டுவது என்று குடும்பத்துக்கு வெளியால் இருந்து ஆளை கொண்டு வந்து குளிப்பாட்டுவார்கள். இது மார்க்கம் சொன்ன முறை கிடையாது. குளிப்பாட்டுவதற்கென்று ஒரு ஒழுங்குமுறை இருக்கின்றது. யார் யார் குளிப்பாட்ட வேண்டும்? நாம் மரணித்து விட்டால் முதலாவது குளிப்பாட்டுவதற்கு தகுதியானவர் எம்மை பெற்றெடுத்த எமது தந்தை, வாப்பா. அவர் இல்லை என்றால் அவரது வாப்பா, அப்பா, வாப்பாவின் வாப்பா. அவர்கள் இல்லை என்றிருந்தால் எமது மகன், அல்லது அவரும் இல்லை என்றிருந்தால் மகனின் மகன், பேரப்பிள்ளை. அவ்வாறானவர்கள் இல்லாத சந்தர்ப்பத்தில் எனது கூட பிறந்த சகோதரன், சகோதரன் இல்லாத சந்தர்ப்பத்தில் கூட பிறந்த சகோதரனின் மகன், அவரும் இல்லை என்றிருந்தால் அடுத்த முறை இருக்கின்றது, மார்க்கம் சொல்கின்றது, வாப்பாவின் சகோதரன் சாச்சா, வாப்பாவின் சகோதரன் சாச்சா அல்லது பெரியப்பா என்று சொல்லுவோம், அவரது மகன். இப்படியான ஒழுங்குமுறைகளை சொல்லி இருக்கின்றது. அவர்களும் இல்லாத சந்தர்ப்பத்தில் சொந்தக்கார யாராவது வரலாம். அதற்கு பின்னால் சொந்தம் இல்லாத ஆண்களை முற்படுத்த வேண்டும். அதற்கு பின்னால் மனைவி குளிப்பாட்ட முடியும் என்ற ஒழுங்குமுறையை மார்க்கம் சொல்லி காட்டி இருக்கின்றது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களையும் இதே ஒழுங்குமுறையில் பார்க்க வேண்டும். ஒரு பெண் மரணித்து விட்டால் அவரை குளிப்பாட்டுவதற்கு தகுதியானவர் தாய் அல்லது தாயின் தாய். அப்படியானவர்கள் இல்லாத சந்தர்ப்பத்தில் மகள், மகளின் மகள். அவர்கள் இல்லாத சந்தர்ப்பத்தில் சகோதரி, சகோதரியின் மகன்.
அவர்களும் இல்லாத சந்தர்ப்பத்தில் எனது உம்மாவின் சகோதரி, சாட்சி என்று சொல்வோம், பெரியம்மா என்று சொல்வோம், அவர்கள் இல்லாத சந்தர்ப்பத்தில் உம்மாவின் சகோதரியின் மகன், சாட்சியின் பெரியம்மாவின் மகன், அவர்கள் இல்லாத சந்தர்ப்பத்தில் நெருங்கிய உறவுள்ள பெண்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அதற்கு பின்னால் கணவன் குளிப்பாட்ட முடியும் என்பதை மார்க்கம் சொல்லி காட்டியிருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு கணவன் குளிப்பாட்ட முடியுமா? ஒரு கணவனுக்கு மனைவி குளிப்பாட்ட முடியும். கணவன் மரணித்து விட்டால் அவரது மனைவி உயிருடன் இருந்தால் அவர் குளிப்பாட்ட முடியுமா? ஒரு பெண் மரணித்து விட்டால் அவரது கணவர் உயிருடன் இருந்தால் குளிப்பாட்ட முடியுமா என்பதிலே மார்க்கம் தெளிவான மிக பார்வையை சொல்லி காட்டி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தலைவலி ஏற்பட்டது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது தலையை பிடித்துக் கொண்டு அழுதார்கள். எனக்கு ஏற்பட்ட வருத்தமே என்று சொல்லி அழுதார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷாவை நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் எனக்கு முன்னால் மரணித்தால் நான் உங்களை குளிப்பாட்டுவேன், உங்களை நான் கஃன் செய்வேன், நானே உங்களுக்கு தொழுவித்து உங்களை அடக்குவேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியை பார்த்து சொல்லி காட்டினார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு வசியத் செய்தார்கள், நான் உங்களுக்கு முன்னால் மரணித்து விட்டால் நீங்கள் என்னை குளிப்பாட்ட வேண்டும் என்று அவர்கள் வசியத் செய்திருக்கின்றார்கள் என்ற ஹதீஸ் தாரகுத்னி, பைஹகி போன்ற கிரந்தங்களிலே பதிவாகி இருக்கின்றது. இதே போன்று ஒரு பெண்ணுக்கு தன் கணவரை குளிப்பாட்ட முடியும் என்பதற்கு பிரதானமாக வைக்கக்கூடிய ஆதாரம் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பொழுது நடந்த நிகழ்வை சொல்லி காட்டுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை 4 பேர் குளிப்பாட்டினார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள், அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள், ஃபத்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னும் ஒரு அடிமை சேர்ந்து குளிப்பாட்டினார்கள். அவரது பேர் சாலிஹ், நபியுடைய ஒரு அடிமையாக இருந்தவர் சாலிஹ். 4 பேரும் குளிப்பாட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தண்ணீரை ஊற்றி குளிப்பாட்டியது அலி ரலியல்லாஹு அவர்கள். பக்கத்தில் இருந்த அந்த 3 பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடலை பெரட்டி பெரட்டி அவர்கள் கழுவினார்கள், குளிப்பாட்டினார்கள். அலி ரலியல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் குளிப்பாட்டினேன். குளிப்பாட்டும் பொழுது ஏனைய ஜனாசாவுடைய உடல்களில் கண்ட அழுக்கை போன்று வேறு எந்த அழுக்கையும் நான் பார்க்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுதும் மரணித்ததற்கு பின்னாலும் அவர்கள் தூய்மையானவர்களாகத்தான் இருந்தார்கள் என்று அலி ரலியல்லாஹு சொல்லி காட்டினார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு பிரச்சனை வந்தது. என்ன பிரச்சனை என்றால், ஏனைய ஜனாசாக்களுடைய உடுப்புகளை கலட்டுவது போன்று நபியுடைய உடுப்புகளையும் கலட்டுவதா என்ற ஒரு பிரச்சனை வந்தது.
இந்த சந்தர்ப்பத்தில் அனைவரும் இதை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று தூக்கம் வந்துவிட்டது. இருந்தவர்கள் அனைவருக்கும் தூக்கம் வந்துவிட்டது. சுப்ஹானல்லாஹ், தூக்கத்தை போட்டு எந்த அளவு தூங்கினார்கள் என்றால் ஹதீஸிலே பதிவாக இருக்கின்றது, அவர்களது நாடி அவர்களது உடலிலே முட்டும் அளவுக்கு கீழே படும் அளவுக்கு அந்த அளவுக்கு ஆழமாக தூங்கினார்கள். திடீரென்று ஒருவர் வந்து சொன்னாராம், மலக் என்று சொல்லப்படுகின்றது, சொன்னாராம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடுப்பு அப்படியே இருக்கட்டும், அப்படியே வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் குளிப்பாட்டுங்கள் என்று சொன்னார்களாம். இப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடுத்த உடுப்பை வைத்தே அவர்களை குளிப்பாட்டினார்கள் என்று ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது. எனவே இந்த ஒழுங்குமுறை பேணி நாம் எமது ஜனாசாக்களையும் குளிப்பாட்டுவது என்பது மார்க்கம் காட்டக்கூடிய முக்கியமான வழிகாட்டலாக இருக்கின்றது. இதே போன்று கண்ணியமானவர்களே, குளிப்பாட்டக்கூடியவர் எப்படி இருக்க வேண்டும், அவரிலே இருக்கக்கூடிய தன்மைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி மார்க்கம் சொல்லி இருக்கின்றது. ஒரு முஸ்லிமாக இருக்க வேண்டும். முஸ்லிமான ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டுவதற்கு முஸ்லிமாக இருக்க வேண்டும். அந்த மையத்தை அவரே கொன்றுவிட்டு அவரை குளிப்பாட்ட முடியாது. நெருங்கிய உறவினராக இருந்தால் கூட அவரே கொலை செய்துவிட்டு அவரை குளிப்பாட்ட முடியாது. கொலை செய்தவர் அவரை குளிப்பாட்டவே முடியாது என்று மார்க்கம் மிக தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றது. இதே போன்று குளிப்பாட்டக்கூடியவர் நம்பகத்தன்மையுடையவராக இருக்க வேண்டும். கண்ட குறைகளை மற்றவர்களிடம் சொல்லித் தெரியக்கூடியவராக இருக்கக்கூடாது. இதனால்தான் நெருங்கிய உறவுகளை எடுத்துக்கொண்டால் அவர்களே இந்த பொறுப்பை செய்து விட்டால் எனது வாப்பா, எனது மகன், எனது சாச்சா, இவருடைய ஜனாசா என்று அந்த குறைகளை எப்படித்தான் இருந்தாலும் மறைத்து விடுவார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, குளிப்பாட்டும் பொழுது குளிப்பாட்டக்கூடியவர் அதற்கு உதவியாக இருக்கக்கூடியவர்கள் மாத்திரம்தான் இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் மிக தெளிவாக சொல்லி காட்டி இருக்கின்றது. சில சந்தர்ப்பங்களிலே குளிப்பாட்டுவதற்குரிய ஒழுங்குமுறை பேணி நாம் குளிப்பாட்ட வேண்டும். ஒரு ஆணை குளிப்பாட்டும் பொழுது ஒரு அந்நிய ஒரு பெண் மட்டும்தான் இருக்கின்றார் என்றால் வேறு யாரும் குளிப்பாட்டுவதற்கு இல்லை. உறவில்லாத அந்நிய ஒரு பெண் தான் இருக்கின்றார் என்றால் அந்த பெண் ஒரு ஆணை குளிப்பாட்ட முடியாது. உறவும் இல்லை, எந்த உறவும் அந்த ஜனாசாவுடன் இல்லை என்றிருந்தால் அவரை குளிப்பாட்ட முடியாது. தயம்மும் செய்து அவரை அடக்க வேண்டும். இதே போன்று கண்ணியமானவர்களே, ஒரு பெண்ணுடைய உடல், ஒரு ஆணுடைய உடல் அவுரத் எவ்வளவு பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது மார்க்கத்திலே, அதை உலமாக்கள் எழுதியிருக்கின்றார்கள். ஒரு பெண்ணை குளிப்பாட்டுவதற்கு ஒரு அந்நிய ஆண் தான் இருக்கின்றார் என்றால் வேறு யாருமே இல்லை என்றிருந்தால் இந்த சந்தர்ப்பத்தில் மார்க்கம் அவரை தயமும் செய்து நீங்கள் அடக்கி விடுங்கள் என்று மார்க்கம் சொல்லி காட்டியிருக்கின்றது. எனவே இந்த குளிப்பாட்டுவதற்குரிய ஒழுங்குமுறையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது பெரிய ஒரு கஷ்டமான விடயம் கிடையாது. ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டுவது சின்ன பிள்ளையை குளிப்பாட்டுறதை விட மிச்சம் லேசான ஒரு விடயம் தான் ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டுவது. பெரிதாக நாம் மண்டையில் போட்டு அலட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு விடயம் இது ஜனாசாவை குளிப்பாட்டுவது. நாம் மிக இலகுவாக மன தைரியத்தை உண்டாக்கி கொண்டால் நாமே எமது உறவுகள் அவர்களுடைய ஜனாசாக்களை குளிப்பாட்ட முடியும். அதை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வகுப்புகளிலே மிக தெளிவாக நாம் பேசுவோம். அல்லாஹ் இதை அறிந்து செயற்பட்ட கூட்டத்திலே அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.